குட் மார்னிங் எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி காஃபி போட்டுகிட்டே நம்ம வீடியோ ஆரம்பிக்கலாமா? இந்த மாதிரி ஜக்கு எல்லோரும் அமேசானில் அந்த மாதிரி பாத்திர கடையிலலாம் பார்க்கலாம். இது காஃபி ஃபில்டர் காஃபிக்குன்னு, இது அந்த ஃபில்டர் காஃபியோட அந்த இது சரிங்களா? இல்லை நான் வந்து காஃபி தூள் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்த டிம் ஹார்டின்ஸுன்னு சொல்லிட்டு இது தம்பி வந்து கேனடாலேருந்து வாங்கிட்டு வர்றது. ஏன்னா நான் அது ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். ஸோ அந்த காஃபி தூள், ஏன்னா அதோட ஸ்மெல்லும் அதோட பிளெண்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அந்த காஃபி தூள், ஸோ 2 கப் கரண்டி போட்டுக்கிட்டேன். ஏன்னா ஃபில்டர் காஃபி இல்லையா, கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வேணும் எனக்கு. ஸோ அந்த ஸ்மெல் பிடிக்கும். இதில் அப்படியே நம்ம மூடி வச்சிட்டோன்னா அது வந்து ஆகிடும். சர்வெண்ட் அம்மா பாத்திரம் கழுவுறேன்னு சொன்னால் இந்த பெயிண்டை கழுவி எடுத்துடுறாங்க. என்ன பண்ணுறது, எல்லா பாத்திரத்தில் உள்ளேயும் அந்த அம்மா ஃபஸ்ட்டு தேய்ச்சி கழுவுறது இந்த பெயிண்டாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது? ஓகே, இது சின்ன அடுப்பு, இதில் வச்சிடலாம். ஸோ இது குக் ஆகட்டும். காஃபி ஆகிற சமயத்தில் நாட்டு சர்க்கரை அதுதான் நான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா நான் கொஞ்சம் ரொம்ப போட மாட்டேன், கொஞ்சம் காஃபிக்கு போட்டுருவேன். ஸோ நாட்டு சர்க்கரை போட்டாச்சு. நான் பிளாக் காஃபியில் நெய் போடுவேன்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சோண்டு காலையில். இதுதான் வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தி இது. அது பிளாக் காஃபி ஆனதும் நம்ம இதில் ஊற்றலாம். ஓகேங்களா? அது மேலேருந்து ஃபில்டர் ஆகி இங்கே வரும், இதில் வந்து விழும். இந்த ஃபில்டர் வழியாக வந்ததும் நம்ம அதை சாப்பிட்லாம். இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு காலையில் ஒர்க்கு. இது ஒரு சூப்பர் யூனிக் ப்ராடக்ட்டு. இது எங்கள் அம்மாவது. ஆக்சுவலி எங்கள் அம்மா வச்சுருந்தாங்க, அவங்க ஞாபகமாக நான் இதை வச்சுருக்கேன். ரொம்ப வருஷமாக எங்கள் வீட்டில் இருக்குது. அம்மா திருநெல்வேலியில் வாங்கினாங்க. ஸோ இது என்ன, நம்ம இப்போ எல்லாம் யார் வந்து அம்மிக்கல் அதெல்லாம் தேடுறது. ஸோ இது மாதிரி சில சதைக்கிற விஷயம்லாம் இருந்ததுன்னா நான் அதில் தான் பண்ணுவேன். பார்த்தீங்களா எப்படி காஃபி வந்துடும். மூடிடலாம், இல்லைன்னா வெளியே கொட்டிடும். ஸோ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஃபுல்லாக வந்துருச்சு, காஃபி வந்துருச்சா? ஸோ அந்த சூடு காஃபியை இதில் ஊற்றலாம். ஊற்றுனா அவ்வளோதான், சுட சுட பிளாக் காஃபி ரெடி. அதுதாங்க, அது அடியில் ஒழுங்காக நான் டைட் பண்ணாதால் சைடில் இருந்தெல்லாம் கொட்டுதே, அச்சிச்சோ என் காஃபியெல்லாம் போச்சே. ஒரு கையில் இது பண்ண இல்லையா, டைட் பண்ணாதால். நல்லா ஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ இதான் பிளாக் காஃபி. வாங்க பேச.
காஃபி போட்டு வந்து வச்சாச்சு. செம்ம சூடாக இருக்குது, ஏன்னா அதில் கீ போட்டிருக்கேன் இல்லையா? ஸோ சூடாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். சரி, எல்லாம் ஸ்வீட்லாம் செஞ்சாச்சு, எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ எல்லாம் ஒரே வெக்கேஷன் மோட் அண்ட் செலிப்ரேஷன் மோடில் இருக்கீங்க இல்லையா? தீபாவளி. ஸோ எல்லாரும் செலிப்ரேஷன் மோடில் இருக்கீங்க. ஓகே, ஒரு திருக்குறள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? எண்ணி துணிக கர்மம் துணிந்த பின் எண்ணுவதென்பது இழுக்கு. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே அதை பற்றின எல்லாம், அதாவது அப்ஸ் அண்ட் டவுன்ஸ், இது பண்ணுனா இது வருமா, இது செஞ்சா இது வராதா, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே ஆலோசனை பண்ணிட்டு தான் செய்யணும். அப்புறம் அந்த காரியத்துல இறங்கின பிறகு ஐயோ நான் அப்படி இல்லை நினைச்சேன், இப்படி வந்துருச்சே அப்படின்னு நினைக்கக்கூடாது. இதுதான் அந்த திருக்குறளோட மீனிங் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு. நம்ம லைஃப்ல கூட நிறைய பேர் அப்படிதான் இல்லை, நம்ம ஒரு பிளான் போட்டு வச்சிருப்போம். ஸோ இந்த விஷயம் இந்த நாளில் நடக்கணும், நம்ம நினைச்சது இப்படி நடக்கணும். ஒரு சிம்பிளாக சொல்லாமே, இன்னைக்கு காலையிலோட நான் ஒரு ஃபோன் கேள்விப்பட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன், எனக்கு என் கூட உதவியாக இருந்த ஒரு மகன் வந்து எனக்கு கால் பண்ணான். அம்மா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் சொல்லிட்டு, அம்மா தீபாவளிக்காக நாங்கள் ஒரு சிட்டு போட்டு வச்சுருந்தோம், கொஞ்சம் நிறையா பேர் சிட்டு போட்டு வச்சுருந்தோம். ஸோ அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஆரம்பத்தில் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ கொடுக்கலமா, ஃபோன் அடித்தாலும் அவங்க எடுக்கலை, எங்கே போனாங்கன்னு தெரியலம்மா, ஒரே பதட்டமாக இருக்குது. ஸோ எனக்கு ஒரு சில உதவிகள் பண்ண முடியுமான்னு அவன் வந்து ஒரு சில விஷயங்களை அவன் என்கிட்ட கேட்டான். அப்போ அவங்க வந்து என்னன்னா, அதை வச்சு தான் அவன் தீபாவளியவே செலிப்ரேஷன் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணி வச்சிருந்தான். பட் அந்த செலிப்ரேஷன் பிளானே என்ன ஆயிடுச்சு, டோட்டலாக முடிஞ்சிருச்சு. ஏன்னா அவங்க போட்ட பிளான் இன்னொருத்தவங்க வேற மாதிரி பண்ணிட்டாங்க. வாழ்க்கையில கூட நம்மளும் நிறைய நேரம் அப்படிதான். நம்ம பையனை வந்து பயங்கரமா குழந்தைய அவன் பிறந்து கொஞ்ச நாள்லயே நம்ம யோசிப்போம், இவன் ஒரு டாக்டரா தான் ஆகணும், இவனை வந்து நான் ஒரு இன்ஜினியர் தான் ஆக்குவேன், இவனை ஒரு ஐபிஎஸ் ஆக்குவேன், போலீஸ், நமக்குன்னு பல பல தீர்மானங்கள் நம்ம பண்ணி வச்சிருப்போம். எல்லாம் கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம், ப்ராப்பராக தான் போவோம், அதுல எந்த குறைகளோ எதுவுமே சொல்ல முடியாது. நான் லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன், ஏன்னா அது கொஞ்சம் நவுந்து போச்சு இல்லையா. ஸோ அதான் நம்ம வந்து எந்த குறையும் சொல்ல முடியாது, கரெக்டாக தான் பிளான் பண்ணியிருப்போம், எல்லாம் தான் இருப்போம். பையன் 10th படிக்கும்போது அவன் மைண்டில் வேற ஒன்று இருக்கும், அவன் வந்து ஒரு ஃபேஷன் டிசைனர் ஆகணும்னு இருக்கும். இல்லை நீங்கள் டாக்டர்னு நினச்சிருப்பீங்க, அவன் ஏஐ இன்ஜினியர் ஆகலாம்னு நினச்சிருப்பான். இல்லை அவன் ஒரு லாயர் ஆகலாம்னு, அவனுக்குன்னு சில பிளான் இருக்கும். அப்போ நம்ம எவ்வளோதான் ஃபோர்ஸ் பண்ணாலும் அவனால் படிக்க முடியாது. அவனுடைய அவளுடைய அந்த விருப்பு வெறுப்புகளை அந்த குழந்தைகள்கிட்ட நம்ம திணிக்க முடியாது. நம்ம அந்த இடத்துல ஏமாற்றம் நமக்கு வந்துடுது. ஸோ ரொம்ப வெக்ஸ் ஆயிடும் இல்லையா, ச்சே நம்ம ஒன்று பிளான் பண்ணோம், பிள்ளை இப்படி பண்ணிடுச்சு அப்படின்னு.
அதே மாதிரி ஒரு இடம் வாங்கி ஒரு வீடு கட்டணும்னு பிளான் பண்ணியிருப்போம். ஸோ சிறுக சிறுக சேமித்து வச்சுட்டே இருப்போம். இந்த காசை வச்சு நம்ம கண்டிப்பாக நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும், கண்டிப்பாக ஒரு இடம் வாங்கணும், ஸோ அந்த இடத்துல வாங்கினா இவ்வளோ நாளில் டெவலப் ஆகும் அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம காசு சிறுக சிறுக சேமித்து வச்சுப்போம். சேமித்து ஒரு சர்டன் பீரியடுக்குள்ளே அந்த அமௌண்ட் வரும்போது நேரத்தில் எங்கேருந்து தான் நமக்கு ஒரு பிரச்சனை வரும்னே தெரியாது. ஏதாவது ஒரு பிரச்சனை, மேபி உடல் நல பிரச்சனையோ இல்லை ஏதாவது ஒரு லாஸ், ஏதோ சம்திங் நமக்கு வந்து அந்த பணம் நம்ம கம்பல் பண்ணி நம்ம அதை எடுத்து தான் ஆகணுன்ற ஒரு சுச்சுவேஷன் வந்துடும். நம்ம போட்ட பிளான் போயிடும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, ஆஃபீஸில் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு ஏரியாவில் இடம் வாங்கலாம், ரொம்ப சீப்பாக இருக்குங்க, 10 வருஷம் கழிச்சு செம்ம டெவலப்மெண்ட் ஆகிடும்னு சொல்லிட்டு உங்கள் காசெல்லாம் போட்டு ஒரு இடம் வாங்கி வச்சுருப்பீங்க. 10 வருஷம் ஆயிடுச்சு, நீங்கள் போய் பார்த்தா அந்த இடம் அப்படியே தான் இருக்கும். நம்ம என்ன பண்ணியிருப்போம், இன்னைக்கு 50,000க்கு வாங்கினது 10 வருஷம் கழிச்சு 5 கோடி போகும்னு பார்ப்போம், அது அப்படியே தான் இருக்கும். ஏன்னா நம்ம பிளான் தப்பாக போயிருக்கும். அதே மாதிரி இன்னொரு இடம் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாரும் சொல்லியிருப்பாங்க, இந்த இடம் வாங்குடா டெவலப் ஆகி இது எவன்டா பார்ப்பான் அப்படின்னு நினைப்போம். ஆனால் அது பார்த்தா செம்ம டெவலப்மெண்ட் ஆகிடும். இப்படி வாழ்க்கையில எல்லாத்தையும் நம்ம ஒரு பிளான் பண்ண பிளான் பண்ண அந்த பிளான் எங்கேயோ ஒரு இடத்துல மாறுது. மாறும்பொழுது நமக்கு அவ்வளோ ஒரு டிப்ரெஷன், அப்படி ஒரு ஸ்ட்ரெஸ் ஆயிடும், நிம்மதி இல்லாமல் போயிடும், கோபம், யாரை பார்த்தாலும் எரிச்சல். நான் ஒன்று செஞ்சிருந்தேன், இப்படி பண்ண, கடவுளை பார்த்துட்டு கடவுளே ஏன் எனக்கு இந்த சோதனை கொடுத்த, ஏன் இந்த கஷ்டம் கொடுத்த, நான் எப்படியெல்லாம் நினைச்சேன், நான் இப்படி வரணும்னு நினைச்சேன், நான் அப்படி வரணும்னு நினைச்சேன், என் வாழ்க்கையே இப்படி ஆக்கிட்டியே அப்படின்னு சொல்லுவாங்க. சிலவங்க ரொம்ப ஹெல்த்தியாக இருப்பாங்க, திடீர்னு ஒரு சின்ன ஜுரம் வர மாதிரி இருக்கும். இப்போ பட்டுன்னு பார்த்தா அவங்களுக்கு உடம்பு ரொம்ப பெரிய ஒரு உடம்பு சரியில்லாம ஆயிடும். ஐயோ நான் எவ்வளோ ஹெல்த்தியாக இருந்தேன், இப்படி ஆயிடுச்சு, குடும்பமே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லி நம்ம நிறைய எதிர்பார்ப்புகளோட நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஏமாற்றம் வந்தால் நம்மளால தாங்கவே முடியாது. அப்போ அது நம்ம யாரை தப்பு சொல்றது, கடவுளை சொல்லணுமா இல்லை நம்மளை சொல்லணுமா? அதிக எதிர்பார்ப்போட நான் இதெல்லாம் நடக்கணும் இதெல்லாம் நடக்கணும்னு நம்மளே ஒரு பிளான் போட்டு அது நடந்துதான் ஆகணும்னு நம்ம ஒரு எதிர்பார்ப்போட இருக்கிறது நம்ம மேலதானே தப்பு, கடவுள் மேல தப்பு இல்லை இல்லையா? கடவுள் வந்து சொன்னாரா உனக்கு இந்த மாதிரி பிளான் போட்டு நமக்கு கொடுத்தாரா ப்ளூ பிரிண்ட், நீங்க இப்போ மர்சி நீங்க இந்த மாதிரி போங்க, இந்த மாதிரி வாங்கன்னு சொன்னாரா? இல்லையே, நானா டிசைட் பண்ணேன். இப்போ நீங்க கூட ஒரு விஷயங்களை சொன்னீங்க, இவங்களுக்கு பண்ணாதீங்க, இவங்களுக்கு உதவி பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னீங்க, நான் பண்ணேன். ஸோ எனக்கு பிடிச்சிருந்தது நான் பண்ணேன். ஆனா நான் எதிர்பார்க்கல. இன்னைக்கு என்னை யார் யாரோ தேவையில்லாம பேசுறாங்க. ஸோ அப்போ யாரோடது இது? என்னோட எதிர்பார்ப்பு வேற மாதிரி. நான் ஒரு எதிர்பார்ப்பாக நான் ஒரு உதவி செய்யும் பொழுது அது வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்னோட கணக்கு தவறாயிடுச்சு. ஸோ இப்போ நீங்க சொன்ன ஒரு சில விஷயங்கள் ஒரு இடத்துல உண்மைகளா இருக்கலாம், நான் சொல்ற விஷயங்கள் ஒரு சில இடத்துல உண்மைகளா இருக்கலாம். பட் ஏமாற்றம் ஏமாத்த மாதிரி தான் ஆயிடுச்சு இல்லையா? இப்படிதானே நடக்குது. ஸோ எல்லாருக்கும் நான் சொல்றேன், வாழ்க்கையில எதையும் வந்து பிளான் பண்ணாதீங்க. பிளான் பண்ணுங்க, பட் நியாயமானது. இந்த பிளான் பண்ணா ஓகே, இது நம்மளால முடியும், இல்லைன்னா இது நடக்கும், அவ்வளவுதான். ரொம்ப மனக்கோட்டை கட்டி நான் இப்படியெல்லாம் இருப்பேன் அப்படியெல்லாம் இருப்பேன்றது இருக்கக்கூடாது. சப்போஸ் அந்த மனக்கோட்டை வந்து மணல் கோட்டை மாதிரி செதஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்க, நம்மளால அது ஏத்துக்க முடியாது.
அதை தாங்குற நமக்கு அந்த ஒரு சக்தி இல்லாமல் போயிடும். ஸோ எப்பவுமே வாழ்க்கையை பிளான் பண்ணால் கூட இது இது இந்த ஓகே, எதிர்பார்ப்புகள் இருக்கணும், ஓவர் எதிர்பார்ப்புகள் வேண்டாம், நடக்கிறது நடக்கட்டும், நல்லபடியாக நடக்கட்டும் அப்படின்ற ஒரு எண்ணங்களோட வாழ கற்றுக்கணும். சரிங்களா? குழந்தைகள் விஷயத்தில் ஆகட்டும், குடும்ப விஷயத்தில் ஆகட்டும், சொந்த பந்தங்களுடைய விஷயத்தில் ஆகட்டும், ஆஃபீஸில் ஆகட்டும், ஒர்க்கில். ஸோ இந்த போஸ்டிங் நீங்கள் வரணும்னு எதிர்பார்த்து உட்காந்துருப்பீங்க, அடுத்த வருஷம் நீங்கள் தான் மேனேஜர்னு இருப்பீங்க. என்ன ஆச்சோ தெரியாது, சடனாக வேற ஒருத்தனை கொண்டு வந்து அந்த ஆஃபீஸில் மேனேஜராக வச்சுருப்பாங்க, உங்களுக்கே புரியாது என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி எதிர்பார்ப்புகள் வரும்போது நம்ம நம்ம உடல் அளவுலையும் மனதளவுலையும் ரொம்ப சோர்வாயிடுவோம். நம்மளால் அதை விட்டு வெளியே வரவே ரொம்ப சங்கடப்படுற மாதிரி நிலைமைக்கு வந்துடுவோம். அந்த மாதிரி ஒரு நிலைமைக்குள்ளே நம்மளாம் வரக்கூடாது. எதையுமே சாதாரணமாக எடுத்துக்க கற்றுக்கோங்க. வாழ்க்கைன்றது ஒரு நீரோட்டம் மாதிரி, தெளிந்த நீரோட மாதிரி. அது எங்கெல்லாம் போகுதோ போயிட்டு ஏதோ ஒரு இடத்துல போய் அது சேமிச்சிடும் இல்லையா? வளைஞ்சு போகுதுன்னா வளைஞ்சு போகுது, நேராக போகிற இடத்துல அது நேராக போகுது, தாண்டி தாண்டி போகிற இடத்துல தாண்டி தாண்டி போகுது. அந்த மாதிரி நீரோடையாக இருக்க கற்றுக்கோங்க. ரொம்ப மனசில் என்ன ஓவரான குழப்பங்களை வச்சுக்கிட்டு ஓவரான கணக்குகளை போட்டுட்டு நம்ம பிளான் பண்ணி வாழக்கூடாது. சரிங்களா? இதுதான் நான் இன்னைக்கு உங்ககிட்ட சொல்ல விரும்புகிற கருத்து. ஸோ வாழ்க்கையை திட்டமிடுங்க, பட் ரொம்ப எதிர்பார்த்து மனக்கோட்டை கட்டி திட்டமிடாதீங்க. சரி, நிறையா ஸ்வீட்ஸ் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க இல்லையா? சாப்பிட்றதுக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? நீங்கள் வீட்டில் உள்ள பெண்களுக்கும் சொல்கிறேன், ஆண்களுக்கும் சொல்கிறேன், வெளியிலேருந்து வர ஆண்களுக்கும் சொல்கிறேன், டென்ஷன் ஆகாமல் இந்த தீபாவளியை சாதாரணமாக சந்தோஷமாக கொண்டாடுங்க. பெரிய பெரிய பட்ஜெட்டில் போய் அதாவது அளவுக்கு மிஞ்சின செலவுகளுக்குள்ள மாட்டிக்காம, ஏன்னா ஃபங்க்ஷன் ஒரு நாள் தான், ஆனால் உங்களுடைய செலவு வருஷம் ஃபுல்லும் நீங்கள் அந்த கடன் அடைக்கிற மாதிரி விஷயத்துக்கு போகாமல் இருக்கிறது என்னவோ அதை வச்சுட்டு சந்தோஷமா நீங்களும் உங்களை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமா இருக்கிறபடி பகிர்ந்து சாப்பிட்டு சந்தோஷமா இருங்க. வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சின்னது இல்லையா? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கட்டும். இந்த ஈவினிங் முடிஞ்சால் 4 மணிக்கு நம்ம லைவ்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா இருங்க. உங்க வேலைகள் எல்லாம் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம மனநிறைவோட சந்தோஷத்தோட வேலை செய்யுங்க. சரிங்களா? மன நிறைவு தான் நமக்கு முக்கியம். ஒரு நம்ம ஒரு காரியத்தை செஞ்சோன்னா மனநிறைவு, திருப்தி. நான் இதை செஞ்சு முடிச்சிட்டேன், ஓகே, இது ப்ளஸ் ஆர் மைனஸ், அது வரது வரட்டும், இன்னைக்கு நான் மனநிறைவோட இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த படுக்கையில படுப்போம் இல்லையா? அப்போ நமக்கு ஒரு நல்ல ஒரு தூக்கம் வரும் இல்லையா? அதுதான் நம்ம அந்த நாளில் செஞ்ச அந்த காரியத்தோட பலனா இருக்கணும். எந்த மனபாரங்களும் இல்லாமல், எந்த ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோ டிப்ரெஷனோ எதுவும் இல்லாமல் இன்னைக்கு இந்த நாளை நீங்கள் ரிலாக்ஸாக கொண்டாடுங்க, சந்தோஷமா இருங்க. ஈவினிங் சந்திக்கலாம். Okay, take care, bye.